S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show I P L atrocity with Niranjan and Okay, நேற்று சிறப்பான மேட்ச் CSK versus SRH கூட ஒரு சூப்பரான மேட்ச்.
Vasuki.
இவங்க வந்து சேசிங்ல வந்து பயங்கர வீக் அப்படின்னு வந்து போன மேட்ச்லயும் நிரூபிச்சிட்டாங்க.
இந்த மேட்ச்லயும் இதை சொல்லிட்டாங்க.
அகைன் இதே மேட்ச்லயும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஓகே,
ஆமா, எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல எஸ்ஆர்ஹெச் நேத்து தோத்துருக்காங்க சிஎஸ்கே கிட்ட.
ம்
இது பெரிய ரன் ரேட் வித்தியாசத்துலதான் அவங்க தோத்துருக்காங்க, இவங்க ஜெயிச்சிருக்காங்க. இது நமக்கு தேர்ட் பிளேஸ் போறதுக்கான ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வெற்றி நமக்கு ஒரு இமாலய வெற்றினே சொல்லலாம்.
எஸ் ம் சிஎஸ்கே வந்து இரநூத்தி பன்னெண்டு ரன் அடிச்சாங்க. ஒரு சூப்பரான ஸ்கோர் தான். இரநூறு வந்துட்டாலே நமக்கு ஒரு ஓகே, ஒரு மேட்ச்ல உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். இரநூறு வந்துட்டாங்க. ஆனா எஸ்ஆர்ஹெச் அடிப்பாங்களா? ஏன்னா போன மேட்ச்லேயே சேசிங்ல தோத்தாங்க. அகைன் நீங்க அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதே தப்பை தான் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஒருத்தர் கூட தேர்ட்டி பிளஸ் தாண்டல, ஒரே ஒரு ஆள் தவிர.
ஆமா ஆமா
நம்ம சிஎஸ்கே உடைய பேட்டிங்கை பத்தி பேசுவோம். ஒரு சூப்பர்பான பேட்டிங்.
ஆமா இது வந்து பேட்டிங்க்கான வாய்ப்பு கொடுத்ததுமே எஸ்ஆர்ஹெச் தான்.
ம்
அவங்க தான் நேற்று டாஸ் வின் பண்றாங்க. அவங்களுக்கு தான் சேசிங் வீக்ல அழகா அவங்களே பேட்டிங் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்
பட் ஆனா நான் பவுலிங் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா அது நமக்கு சாதகமா முடிஞ்சிருச்சு. ஓப்பனரா இறங்குன ருத்துராஜ் தொண்ணூத்தி எட்டு ரன். ஆனா ஒரு சதம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு.
அடி அடின்னு அடிச்சாப்ல. ம்
அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நான் சதம் எனக்கு பெருசு கிடையாது, நான் செஞ்சுரி அடிப்பேன்னு நினைக்கல லாஸ்ட் மேட்ச்லயுமே, இந்த மேட்ச்லயும் அதுதான், ஸோ எனக்கு அது பெருசு இல்லைன்றாரு.
ம் ம் ம்
அடுத்து டேரில் மிட்செல் லாஸ்ட் ரெண்டு ரெண்டு மூணு மேட்சாவே ரொம்ப சொதப்பல். பட் ஆனா இந்த மேட்ச்ல ஆஃப் செஞ்சுரி.
ம்
தூபே வந்தாரு எப்பவும் போல சிக்ஸ், முப்பத்தி ஒன்பது ரன்னு அவுட்டு.
ம்
அடுத்து நம்ம தலை வந்தாரு, ஃபோரு ஒரு ரன்னு அஞ்சு ரன்னு.
ம்
ஸோ ஆல்மோஸ்ட் இருநூத்தி பன்னெண்டு ரன்னுக்கு நேற்று மேட்ச் முடிச்சுட்டாங்க நாலு பேருமே.
ஓ ம் எஸ், சூப்பராக இருந்துச்சு. நம்ம ருத்ராஜை வந்து செம்ம அடின்னு சொல்லணும். ஏன்னா எப்படி போட்டாலும் அடிப்பேன் அப்படிங்கிறதான் ருத்ராஜோட ஃபார்முலாவே இருக்கும். நேற்று மேட்ச் பார்க்கும்போது ரொம்ப பவர் போட்டு அடிச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒவ்வொரு அடியுமே அந்த நைன்டி எயிட்டுக்கு அவர் ஃபீல் ஆகலை, சதம்லாம் ஃபீல் ஆகலை அப்படின்னாரு. பட் அவர் வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன்லையுமே இல்லை.
இல்ல
தொண்ணூத்தெட்டு வரும்போது ரொம்ப ஒரு சோகமான மைண்ட் செட்ல தான் போனார். எனக்குமே ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஒரு ரெண்டு ரெண்டு தானே அடிச்சிருக்கலாமே அப்படின்னு. ஆனால் கடைசியாக அடிச்ச அந்த கேட்ச் விழுந்த ஒரு ஷாட் இருக்கும், அது வந்து செம்ம, எப்படி சொல்றேனே தெரியல. அடிச்சாப்ல நம்ம டியூபே அடிச்சாரா தோனி அடிச்சாராங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன்னா தோனி வந்து அந்த மாதிரி பவர்ஃபுல் ஷாட் அடிப்பாரு, சிக்ஸ் போறதுக்காக ஃபுல் பவரை போட்டு அடிப்பாரு. அதே வந்து ருத்ராஜும் ஃபாலோ பண்றாரு.
பட் ஆனா இதை மட்டும் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஒரு டூ டுவெண்ட்டிக்கு மேல போகணும்னு மட்டும் நினைச்சேன், ஒரு ரெண்டு மூணு பால் நான் மிஸ் பண்ணேன், அதை பண்ணியிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம டீமுக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ருத்துராஜ் சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
ஸோ அப்பயுமே அவரோட செஞ்சுரி பத்தி அவர் யோசிக்கல. ருத்துராஜும் டேரல் மிச்சலும் ரெண்டு பேருமே சேர்ந்து நூத்தி ஏழு ரன் பார்ட்னர்ஷிப் வச்சிருந்தாங்க.
எஸ்,
அந்த பார்ட்னர்ஷிப் தான் நேத்து ஒரு பெரிய ரன்னுக்கு வித்தியாசமே நான் சொல்லுவேன்.
நம்ம அடுத்து வந்து நம்மளுடைய தலையோட என்ட்ரி. நான் வந்து இறங்குறேன், நீங்க வந்து என்ன பாருங்க, பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு சேப்பாக்கில் வந்து இறங்குறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பி. வழக்கம் போல வந்தாரு, ஒரு ஃபோரு ஒரு சிங்கிள் அடிச்சு அஞ்சு ரன்.
ஆமா,
ஓகே, ஃபேன்ஸ் எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்களா, அதுக்காக தான்.
தல தரிசனம் அது மட்டும்தான். நிறைய பேர் சொல்லுவாங்களா, மேட்ச மேட்சா பாருங்களா, ஒரு ஒருத்தருக்காக எதுக்கு எல்லா மேட்சும் இது பண்றீங்க, பாத்தியா ஒருத்தனோட செஞ்சுரியே போயிடுச்சுன்ட்டு.
ம் ம்
எப்பவும் போல நேத்தும் கதறல்ஸ் இருந்துச்சு.
ம்
பட் ஆனா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு தோனியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட மேட்சை வின் பண்ணிட்டோங்கிற சந்தோஷத்தோட போனாங்க.
ம் ம்
ஏன்னா லாஸ்ட் மேட்ச் சேப்பாக்ல எல்எஸ்ஜி கூட இதே இருநூத்தி பத்து ரன் சேஸ் பண்ண முடியாம நம்ம லாஸ் ஆனோம்.
எஸ்
பட் ஆனா நேத்து அப்படியே ஆப்போசிட், நம்மளோட பவுலிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலதான் நேத்து நம்ம ரொம்ப இவ்வளவு பெரிய ஸ்கோர் வித்தியாசத்துல ஜெயிக்க முடிஞ்சிச்சு.
ம் ஐபிஎல் விமர்சனம் பண்ற ஆங்கர்ஸ் ஆகட்டும், எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒரு பாயிண்ட் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. வேற எந்த பிளேயர்ஸ் பத்தி பேச மாட்டாங்க. தோனி என்ன ஒரு பெரிய ஆளா, தோனி வந்து சச்சின் அளவுக்கு இல்லை, தோனி வந்து ரோஹித் அளவுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலி என்னோட கருத்து என்னன்னா, தோனி வந்து விமர்சனம் பண்ணுங்க, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணா ஓகே, தோனியை மட்டும் போட்டு அடிக்கிறது வந்து தவறான விஷயம். தோனி வந்து சச்சினோட பெரிய ஆள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐபிஎல் வந்து தோனி வந்து சச்சினோட கண்டிப்பா பெரிய ஆள் தான். தோனிக்காக வர ஆடியன்ஸை வந்து கண்டிப்பா நீங்க சேப்பாக்லையும் இல்லை அதர் ஸ்டேட்ஸ்லையும் போய் சிஎஸ்கே மேட்ச் அப்போ பார்த்தீங்கன்னா வர நைன்டி பர்சன்ட் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து தோனியுடைய ஃபேன்ஸ் மட்டும்தான். பட் அந்த மாதிரி எம்ஐக்கும் ஆர்சிபிக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆர்சிபிக்கு வந்து கண்டிப்பா விராட் கோலி ஃபேன்ஸ் இருப்பாங்க. மும்பை எடுத்துக்கிட்டோம்னா ரோஹித் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஆனா எல்லாருமே வந்து ரோஹித் ஃபேன்ஸ் இருக்க முடியாது. பாதி சச்சின் ஃபேன்ஸ் இருப்பாங்க, பாதி பும்ரா ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஹர்திக் ஃபேன்ஸ் இருப்பாங்க.
இப்போ ஹர்திக் ஃபேன்ஸா இருக்காங்க.
இதுதான் ரியாலிட்டி. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்ட் தோனியுடைய ஃபேன்ஸ் தான். ஸோ அந்த விமர்சனங்கள்லாம் கடந்து போகணும்.
பட் ஆனா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க தோனியை பத்தி பேசினா அவங்க இன்னும் கொஞ்சம் ஃபேம் ஆகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட பேசுறாங்கன்ட்டு கீழே ஃபேன்ஸ் கமெண்ட் பண்றாங்க, நாங்க சொல்லல.
எஸ் ம்
பட் அதுதான் ரீசன் நாங்க நினைக்கிறோம்.
எஸ் அதுதான் ரீசன். ஏன்னா ஒரு பெரிய ஆள் அடிக்கும் போது தான் நம்மளும் பெரிய ஆள் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா தான்.
பட் உண்மையாவே தோனி பெரிய ஆள் தான். ஏன்னா ஐசிசியோட டிராஃபியை மூணு ஜெயிச்சு கொடுத்தது தோனி தாங்கிறத என்னைக்குமே மறந்துடாதீங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் எந்த ஒரு கேப்டனுமே அதை பண்ணல. ப்ரௌடாவே சொல்லலாம் தோனி is the best அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்பேரிட்டிவ்லி சச்சினா தோனியான்னு கேட்டா நான் தோனியை தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கேப்டன்ஷிப் நான் எனக்கு வேண்டாம், தோனி தான் அதை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சச்சினே சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சச்சினே தோனியை பெஸ்ட்னு சொல்ற அளவுக்கு நாங்களும் ஏத்துக்கிறோம், எல்லாருமே தோனி தான் பெஸ்ட்.
எஸ் எஸ் இங்க வந்து best best player, best leader, best captain இது எல்லாமே தாண்டி சச்சினா தோனியா அப்படிங்கிற விமர்சனமே வந்து வரக்கூடாது. சச்சினுக்கு அப்புறம் தான் தோனி. தோனியும் வந்து என்னுடைய குருநாதர், அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்தவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கன்வர்சேஷனுக்கு ஒரு எண்டு கொடுத்துருவோம். Okay, coming back to cricket. நேற்று சிஎஸ்கே ஜெயிக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து என்னதான் கைக்வாட் வந்து தொண்ணூத்தெட்டு அடிச்சிருந்தாலும் இரநூத்தி பன்னெண்டு அடிச்சிருந்தாலுமே பவுலிங் பத்து விக்கெட்டையும் எடுத்து நூத்தி முப்பத்தி நாலுக்கு வந்து சுருட்டினாங்க. அது ஒரு பெரிய விஷயம் தான். சேசிங்ல சுருட்டுறது ஓகே, அதுவும் ரொம்ப கம்மி ரன் ரேட்ல சுருட்டி ஒரு மூணாவது பிளேஸுக்கு போறதுக்கான காரணம் பவுலர்ஸ், சூப்பர்பான பவுலர்ஸ். நமக்கு ம்
யாருமே ரன் எடுக்க விடல. எல்லாருமே பத்து, பன்னெண்டு, ஏழு, அஞ்சு இப்படியே தான் போயிடுச்சு. ஒருத்தர் மட்டும் முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. அதையுமே ஒரு விக்கெட் எடுத்திருந்திருக்கலாம். பட் ஆனா முன்னாடியே எடுத்திருந்திருக்கலாம்.
ம்
எடுத்தாங்க பத்து விக்கெட்டையும். பட் முன்னாடியே எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இன்னும் கொஞ்சம் ரன் ரேட் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கலாம்னு ஃபேன்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
எஸ், நம்ம துஷார் தேஷ்பாண்டே போன மேட்ச் எல்லாருமே திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் இவனை எடுத்தீங்க, இவன் எதுக்கு நம்ம டீமுக்கு தேவையான்லாம் சொன்னாங்க.
முஸ்த
ஓகே, நான் ப்ரூவ் பண்றேன்டா, நான் தேவைடா அப்படின்னு ப்ரூவ் பண்ணாரு இந்த மேட்ச்ல.
ஆமா, ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கூட நேற்று சொல்லியிருந்தாரு. அவரோட அவருக்குள்ள ஒளிஞ்சிருந்த திறமைகள்லாம் நேற்று வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் யாருமே இவங்க வேலைக்கே ஆக மாட்டாங்கன்னு ஒதுக்குற ஆட்கள் கிடையாது.
ம்
ஒரு இந்த மேட்ச் சரியா விளையாடலையா, அடுத்த மேட்ச்ல அவனுக்கான வாய்ப்பை கொடுப்போம், அவன் கண்டிப்பா அடுத்த மேட்ச்ல நல்லா விளையாடுவாங்கிற டோனிகிட்ட இருந்து அப்படியே ருத்துராஜ் இப்ப ஃபாலோ பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்
நேற்று அதனாலதான் நாலு விக்கெட்டு, ரன்னுமே பெருசா எதுவும் கொடுக்கல.
ம்
துஷார் தேஷ்பாண்டே சூப்பரா விளையாடிருந்தாரு.
எஸ், நம்ம பத்திரானா புலிக்குட்டி வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு சிறப்பா. அதுக்கப்புறம் ஷர்துல் தக்கூர் வந்து ஒரு விக்கெட்டு, ஜடேஜா ஒரு விக்கெட்டு, ஒரே ஒருத்தர் மட்டும் விக்கெட்டே எடுக்கல, நம்ம தீபக் சரார் தோனியோட செல்ல பிள்ளை வந்து ஒரு விக்கெட்டை கூட எடுக்காம டீம்லயே இப்படிதான் ஓட்டுறாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்துகிட்டு தான் இருக்கு. அது நமக்கு ஆக்சுவலா ம்
இல்ல பவர் பிளேல கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. சோ என்ன பவர் பிளே வீசுறதுக்கு மத்த வீரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு, பயந்துடுறாங்க. ஏன்னா பவர் பிளேல வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்.
ம்
ஸோ ஆனால் விக்கெட் எடுக்கலனாலும் பவர் பிளேல நிறைய ரன் கொடுக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் டீம்ல இருக்காரு இப்போ வரைக்கும். பட் ஆனா பழைய ஃபார்ம் இல்ல, அது எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ்
நிறைய மீம்ஸ் போயிட்டு இருக்கு, பழைய செர்ரி எங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ
பழைய செடியை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. ஓகே.
ஏன்னா அது இப்ப லாஸ்ட் இந்த சீசன் ஃபுல்லாவே பெரிய பர்ஃபார்மன்ஸ் கிடையாதுல்ல.
ம்
ஸோ கம்பேக் கொடுங்க செர்ரி சீக்கிரமா, ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்றாங்க.
ம் சரிங்க, ஓகே. ஒரு சிறப்பான மேட்ச், நம்மளே எதிர்பார்க்காம ஒரு நூத்தி முப்பத்தி நாலுக்கு சுருட்டி ஆறாவது பிளேஸ்ல இருந்து ஒரு மூணாவது பிளேஸுக்கு ஜம்ப் ஆயிருக்காங்க.
ஆமா,
ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் நம்ம ஆர்சிபி வந்து ஒரு மரண வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மாசம் கழிச்சு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஜெயிச்சாங்க, மறுபடியும் ரெண்டு நாள் முன்னாடி இருந்து இப்ப ஜெயிச்சிருக்காங்க.
கண்டினியூவா.
கண்டினியூ விக்டரி.
ஏன்னா அந்த வெற்றி வந்து ஒரு கூஸ்பம்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கு.
ம்
கண்டினியூவா வின் பண்ணணுங்கிற ஆசையை உருவாக்கிடுச்சு போல. அதே இருநூறு சேஸ் பண்ணி நேற்று ஜெயிச்சிட்டாங்க.
எஸ், ஓகே. ஆர்சிபியும் ஜெயிச்சிருக்காங்க, ஆனா எந்த பயனும் இல்லை. அதே பத்தாவது இடத்துல ஆறு பாயிண்ட்ஸ்ல தான் இருக்காங்க. ஓகே, நம்மளுடைய ரிவ்யூ வந்து இன்னும் முடிச்சுப்போம். தொடர்ந்து வந்து சினிமா ரிவ்யூக்கள், கிரிக்கெட் ரிவ்யூக்கள் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்க. என் சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
Thank you.